Hey from welcome back to our channel. So இந்த வீடியோல நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் எனக்கு ஒரு சின்ன ஃபேமிலி ப்ரோ, நாலு பேர் தான் இருக்கோம், எங்களுக்கு தேவையான ஒரு சின்ன ஒரு பெட்ரோல் கார் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்காண்டி இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்க வண்டி தான் பார்த்தீங்கன்னா ஆல்டோ. சரிங்களா? மாருதி சுசுகில இருந்து ஆல்டோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இருக்கிறதுலே இந்த வண்டி ரொம்பவே லோ பிரைஸ்ல தர போறோம், Low Budget. சரிங்களா? இந்த வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, அப்பதான் இந்த வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்க முடியும். நான் இடையில கூட பிரைஸ் சொல்லுவேன். ஸோ அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம அப்படியே எண்ட் வரைக்கும் பாருங்க, ஓகேவா? நம்ம சேனலை இன்னும் நீங்க Subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்து நான் போடுற காரை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க பாத்துருவீங்க. அடுத்து போற வீடியோ ஃபர்ஸ்ட் அண்ட் இன்ஸ்டன்டா உங்களோட மொபைலுக்கு தான் நோட்டிஃபிகேஷனே வரும். ஸோ Subscribe பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்க வீடியோக்குள்ள போவோம். வண்டியோட காரோட டீடைல்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அப்படியே தெரிஞ்சுக்கலாம். வண்டியோட நாலு டயர் பாயிண்ட், வண்டியோட அவுட்லுக்கை பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு ஸ்கிராச்சஸ்லாம் இருக்கு, நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். லோ பட்ஜெட்ஸ்ல உங்களுக்கு ஸ்கிராச்சஸ், அதுவும் இல்லாம உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டென்ட் எதுவுமே இல்லாம வாங்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் ரொம்பவே கஷ்டம். லோ பட்ஜெட்ல உங்களுக்கு ஸ்கிராட்ச் டென்ட் அங்கங்க இருக்கத்தான் செய்யும். சரிங்களா? டயர் கண்டிஷன் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு, நீங்க லைவா பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஒரு டியூவல் டோன் இல்லைங்க, ஒரு மெரூன் வித் பிளாக் கலர்ல பார்த்தீங்கன்னா இருக்கு. ஆல்டோ எல்எக்ஸ்ஐ வேரியன்ட். சரிங்களா? மாருதி சுசுக்கில ஆல்டோ எல்எக்ஸ்ஐ வேரியன்ட், ஏசி வர வண்டி, ஏசி ஃபுல் கூலிங். நீங்க வந்து எல்லா வண்டியை விட இந்த மாருதி லோ பட்ஜெட்ல இந்த எயிட் ஹண்ட்ரட் சாரி இந்த ஆல்டோல கிடைக்கிற மாதிரி ஏசி கூலிங்கு லாங்குக்கு வேற எந்த வண்டியிலும் கிடைக்காது. தரமா இருக்குங்க. இது ஒரு Low Budget. சரிங்களா? இதோட பிரைஸ் கேட்டீங்கன்னா மிரண்டுருவீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம அப்படியே எண்ட் வரைக்கும் பாருங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். சரிங்களா? நாலு ஓனர் கண்டிஷன்ல பாத்தீங்கன்னா இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பாத்தீங்கன்னா இந்த வண்டிக்கு உங்களுக்கு கரண்ட்ல தான் இருக்கு. சரிங்களா? இந்த வண்டியோட பிரைஸ் என்னடா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. பிரைஸ் இப்ப எல்லாம் சொல்லவே மாட்டேன், Low Budget தானே, கடைசியில சொல்றேன். காரோட இன்டீரியர் பாத்தீங்கன்னா பார்க்கலாம். இப்போ வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். வண்டியோட சீட் கவர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எந்த ஒரு டேமேஜும் இல்லாம ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா பாத்தீங்கன்னா இருக்கு. வண்டியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டியில பவர் விண்டோலாம் வராது, உங்களுக்கு உருளை தான் பாத்தீங்கன்னா வரும். நீங்க கையில சுத்துற மாதிரி தான் இருக்கும். பவர் விண்டோ வராது, சென்ட்ரல் லாக் வராது. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறு இல்லையா, ஸோ அதனால. ஆனா ஏசி ஃபுல் கூலிங்கு, செட்டு பாத்தீங்கன்னா போட்டிருக்காங்க. செட்டு பாத்தீங்கன்னா ஒர்க்கிங்ல தான் இருக்கு. வண்டி எவ்வளவு ஓடி இருக்கு லைவா பாத்தீங்கன்னா பார்ப்போம். வண்டி ஓடி இருக்கிறத பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா ஓடி இருக்கு. வண்டி ஸ்டேரிங் கவர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. மேல அப்பல்சர்லாம் கொஞ்சம் உங்களுக்கு அப்படிதாங்க இருக்கும், ஏன்னா பழைய வண்டியில. ஸோ அதனால லோ பட்ஜெட்டுங்கிறதுனால அப்படிதான் இருக்கும். ஆனா இந்த வண்டியை யாராவது பார்த்தாங்கன்னா உங்களுக்கு Low Budget அப்படின்லாம் சொல்லவே மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கு. க்ளோ பாக்ஸ் பார்ப்போம். ஒரு குட்டி வண்டிக்கு குட்டி க்ளோ பாக்ஸ். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கப் ஹோல்டரு, இந்த இடத்துல சில்லற காசுலாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி இருக்கும். முன்னாடி சொன்ன மாதிரி அஞ்சு கீர் இருக்கும். உங்களுக்கு ரிவர்ஸோட சேர்த்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு கீர் வரும். Hand brake. So வண்டி ஓட்டிங்கன்னா சீட் பெல்ட்டை போட்டு பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டுங்க. வண்டியோட ரியர்ல போய் பார்ப்போம் எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு.
ஆல்டோ உங்க எல்லாத்துக்குமே தெரியுங்க, ஒரு குட்டி வண்டி. லெக் பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதுல நீங்க எதிர்பார்க்க முடியாது, லெக் ஸ்பேஸ்லாம் இருக்க முடியாது, கண்டிப்பா எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னா சின்ன வண்டியில. ஸோ நாலு பேர் கம்ஃபர்டபுளா போகணும் அப்படின்னா இந்த வண்டியில தாராளமா போகலாம். பின்னாடி சீட் கவர்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. பின்னாடி டெக்கு பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். ஸ்பீக்கர்ஸ், பைனர் ஸ்பீக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. டெக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. ஸ்டெப்னி வீல் எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழே தான் இருக்கு. இதுக்கு கீழே உங்களுக்கு stepney wheel, wheel spanner, jack, jack lever எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இப்போ காரோட இன்ஜின் ரூம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம காரோட இன்ஜின் ரூமை பார்த்தீங்கன்னா பாருங்க. இங்க நாலு ஓனர் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா நம்பவே முடியாது, அந்த மாதிரி இருக்கு. காரோட இன்ஜின் சவுண்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஏங்க காரோட இன்ஜின் சவுண்டு நாய்ஸே இல்லைங்க. உண்மையிலே இதை லோ பட்ஜெட்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க, சரிங்களா? மாடல் தான் ரெண்டாயிரத்தி ஆறு, ஆனா நான் என் வாயால சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ வண்டியோட இன்ஜின் ரூமை பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, சவுண்ட் எல்லாத்தையும் கேட்டிருப்பீங்க. வண்டி எந்த மாதிரி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா இருக்குங்க வண்டி உங்களுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு Low Budget. இதோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் திருப்பி சொல்றேன். வண்டியோட interior, exterior, deck, engine room, வண்டியோட இன்ஜின் சவுண்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்க கேட்டிருப்பீங்க. இது லோ பட்ஜெட்னு வெளியே சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கு. இந்த வண்டி சீக்கிரமா பார்த்தீங்கன்னா சேல் ஆயிரும். இந்த வீடியோ பாக்குற நீங்க லேட் பண்ணவே பண்ணாதீங்க, சீக்கிரமா வாங்க. நான் எப்படி ப்ரோ காரை வாங்குறது, எங்க வந்து வாங்குறது அப்படின்னு கேட்டீங்கன்னா திண்டுக்கல்ல மகிழ் கார்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கார் அவைலபிளா இருக்கு. இவங்களோட எக்ஸாக்ட் அட்ரஸை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இல்ல ப்ரோ எனக்கு இந்த வண்டியோட இன்னும் டீடைல்ஸ்லாம் தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இவங்களோட கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அவங்களோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. காலையில ஒன்பது மணில இருந்து நைட் ஒன்பது மணி வரைக்கும் தயவு செஞ்சு கால் பண்ணுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா பத்து மணி, பதினோரு மணி, பன்னெண்டு மணிக்கு கூப்பிடுறீங்களா, தயவு செஞ்சு அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம். காலையில ஒன்பது மணில இருந்து நைட் ஒன்பது மணி வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க போன் எடுப்பாங்க. ஃபோன் பண்ணி வண்டியோட நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, எனக்கு இந்த நம்பருக்கு இந்த வண்டியோட டீடைல்ஸ் எனக்கு தெரியணும்னு சொன்னீங்கன்னா அவங்க தாராளமா உங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். என்னடா பிரைஸ் சொல்லவே இல்லையா அப்படின்னு கேட்பீங்களா? பிரைஸ் நான் இந்த வீடியோ சொல்லவே மாட்டேன். பிரைஸ் எங்க தெரியணும் அப்படின்னா அவங்களோட நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க Low Budget price என்ன அப்படிங்கறது. ஓகே ஃபேம், அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன் மக்களே. Tata, bye bye.